ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து உங்களுக்கு ஒரு சேஃப், இது ஒரு இன்சூரன்ஸும் இருக்குது. நம்ம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு வந்து கவர்மெண்ட் இருக்குது. ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம இந்த த்ரீ இயர் கோலுங்கிறதுனால ஒரு அஞ்சு பர்சன்ட் வேணால் வந்து ஒரு பாதுகாப்புக்காக வந்து நம்ம வந்து இந்த அசெட் கிளாஸஸை வந்து நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து அந்த கோலுக்காகன்னு வந்து நம்ம என்டையராக வந்து நம்ம வந்து வச்சுக்க முடியாது. ஏன்னா வந்து தங்கமும் வந்து ரொம்ப வாலட்டைல் அசெட். அது ஆக்சுவலாக ஏறவே இல்லை. மேபி வந்து ருப்பி டிப்ரிசியேஷன் வேணால் ஆயிருந்திருக்கலாமே தவிர கோல்டோடைய விலை வந்து யூஎஸ்டியில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு மாற்றமுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் வந்து ஒரு ஒரு ஏற்ற இறக்கமே ரிட்டர்ன்ஸே இல்லாமல் அப்படி இருக்குங்கிற சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு அசெட்டில் வந்து நம்ம ஃபுல்லாக இந்த கோலுக்கு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னாக்கா நமக்கு வந்து ஒரு ஒரு ப்ராப்ளமாக வந்து அமைஞ்சிடும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு வாலட்டைல் அசெட்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே நம்ம ஃபினான்ஷியல் பிளானிங் பற்றி பேசும்போது உங்களோட கோல் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் இப்போ எனக்கு ஒரு கோல் இருக்குது, அதுக்கு மூணு வருஷம் எனக்கு டைம் இருக்குது அப்படிங்கும் பட்சத்தில் அதுக்கு நான் எப்படியெல்லாம் பிளான் பண்ணலாம்? ஏன்னா மூணு வருஷம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு கூடனும் சொல்ல முடியல, குறையணும் சொல்ல முடியல. ஸோ இந்த கால அவகாசத்துக்குள்ளே எப்படியெல்லாம் பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஒரு லாங் டேர்ம் கோலாக எடுத்துக்கணுமா, ஷார்ட் டேர்ம் கோலாக எடுத்துக்கணுமா சார்?
த்ரீ இயர்ஸுங்கிறது ஒரு ஷார்ட் டேர்ம் தான்.
ஓகே
கண்டிப்பாக வந்து லாங் டேர்ம் வந்து த்ரீ இயர்ஸுங்கிறது ரொம்ப குறுகிய காலம். அதனால் அதை ஷார்ட் டேர்ம் கோலாக தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஓகே இப்போ நான் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் எனக்கு இருக்குது, நான் அதுக்குள்ளே ஒரு கார்பஸை நான் பில்ட் பண்ணணும். அது நான் ஒரு கார் வாங்குறதுக்காகவோ இல்லை ஒரு வீட்டுக்கான டவுன் பேமெண்ட்டாக இருக்கட்டும், இப்படி ஏதோ ஒரு ஒரு அமௌண்ட்டை நான் பில்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபினான்ஷியல் பிளானிங்கில் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னவாக இருக்கணும்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸுங்கிறதுனால ரொம்ப குறுகிய காலங்கிறதுனால வந்து நம்ம போடுற முதல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ரிட்டர்னை விட நம்ம போடுற முதல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து அது வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம ஏன்னா விழுந்ததுனாக்கா அதுக்கப்புறம் வந்து நம்மளால் வந்து டூ டு த்ரீ இயர்ஸ்க்குள்ளார வந்து இன்க்ரீஸ் ஆகும்ன்ட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதனால வந்து அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம வந்து இப்போ என்ன கோல், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் வண்டி வாங்குகிறோமோ இல்லை வந்து டவுன் பேமெண்ட்டோ டிசைட் பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுங்கிறத வந்து நம்ம வந்து நிர்ணயிக்கணும். நிர்ணயிச்சுட்டு வந்துட்டு எந்த பீரியடில் தேவைப்படும், ரெண்டு வருஷத்துல தேவையா, மூணு வருஷமாக, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்க முடியுமாங்கிறது வந்து வந்து நம்ம நிர்ணயிக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ எந்தெந்த முதலீட்டில் இருக்குது, நிறையா இருக்குது. லைக் எஃப்டி இருக்குது, ஆர்டி இருக்குது, டெட் ஃபண்ட் இருக்குது, ப்ரைவேட் என்பிஎஃப்சியோட ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய முதலீடு இருக்குது. ஸோ எந்த மாதிரி முதலீடு இருக்குங்கிறத வந்து அவங்கவுங்க ரிஸ்க்குக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து முடிவு பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்க அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து காலம் குறுகியங்கிறதுனால ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். மாதம் மாதம் இதர் ஆர்டி மாதிரியோ இல்லை சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியோ வந்து ஒரு ஆட்டோமேட்டடாக வந்து ஒரு சேவிங்ஸ் வந்து மூவ் பண்ணணும்.
அப்போ தான் வந்து அவங்களுடைய கோலை வந்து அவங்க அச்சீவ் பண்ண முடியும். அண்ட் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷனையும் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ஏழு பர்சன்ட் ஆறு ஏழு பர்சன்ட் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷனோட வச்சுக்கிட்டு Plan பண்ணணும்.
இப்போ நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு ஷார்ட் டேர்ம் கோல் அப்படின்னு பேசுகிறோம். நீங்களும் என்னென்ன அசட்ஸ்லலாம் அவங்க வந்து எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. ஸோ மூணு வருஷம் அப்படிங்கும் பட்சத்தில் நான் அதிகமாக ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாமா, இல்லை சேஃபர் சைடாக ஃபிக்ஸட் டெபாசிட், பாண்ட்ஸ் இந்த மாதிரி போகிறது கரெக்டாக இருக்குமா?
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த மூணு வருஷங்கிறதுனால நமக்கு வந்து சேஃபர் அசட்ஸ் தான் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியிருக்கும். நம்ம வந்து ஈக்விட்டி வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே குறைஞ்சபட்சம் இருந்தால் தான் வந்து நமக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நம்ம டூ தௌசண்ட் எயிட் ஃபினான்ஷியல் க்ரைசிஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து இறங்குச்சு. அது வந்து அந்த மெயின் கேபிட்டல் வர்றதுக்கே வந்து த்ரீ இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்ததுனாக்கா நம்மளால் வந்து மீள முடியாது. அதனால் வந்து இதுக்கு சேஃபாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா எஃப்டி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆர் வந்து நம்ம வந்து ஷார்ட் டேர்ம் டெட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவோம், ஆர் லிக்விட் ஃபண்டு, ஆர் கம்பெனியோடைய fixed deposit like non banking financial companies இருக்குது, அவங்க கொடுக்குற ஃபிக்ஸட் டெபாசிட் கொஞ்சம் சுந்தரம் ஃபைனான்ஸ் அந்த மாதிரி வந்து சில இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். ஆர் வந்து பாண்ட்ஸ் வந்து சேஃபராக இருக்கிற மாதிரியான ஒரு bonds two to three year period உள்ள பாண்ட்ஸில் வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு சேஃபாக வேணும்னாக்கா எஃப்டியில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் லிட்டில் ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அடுத்தடுத்தது இந்த மாதிரியான டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னாக்கா நம்ம கோல் அச்சீவ் பண்ணுற மாதிரி நம்மளால் பண்ண முடியும்.
ஓகே. சேஃபர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. இதில் நம்ம பெரும்பாலும் பேசுகிறது ஃபிக்ஸட் டெபாசிட், பாண்ட்ஸு இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ இதை கம்பேர் பண்ண முடியுமா? இதில் எதில் நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா கொஞ்சம் பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
ஆ ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து உங்களுக்கு ஒரு சேஃப், இது ஒரு இன்சூரன்ஸும் இருக்குது. நம்ம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு வந்து கவர்மெண்ட் இருக்குது. அண்ட் வந்து ஒரு பப்ளிக் செக்டார் பேங்க்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய பேங்க்ஸில் வந்து முதலீடு பண்ணும்போது நம்ம கேபிட்டல் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபு. அதை பற்றி வந்து நம்ம கவலைப்படாமல் வந்து நம்ம அதில் வந்து முதலீடு பண்ணலாம். ரிட்டர்ன்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் அந்த இப்போ இன்ஃப்ளேஷன் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து நமக்கு இருக்கும். நம்ம வந்து அடுத்ததாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஓகே கொஞ்சம் வந்து நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு டெட் ஃபண்டு டெட் ஃபண்ட் முதலில் ஒரு ஷார்ட் டேர்ம் டெட் ஃபண்டுன்னு சொல்லுவோம். லோ டியூரேஷன், அதாவது ஒரு one to three years duration உள்ள டெட் ஃபண்டில் வந்து நம்ம வந்து முதலீடு பண்ணலாம். அதாவது அது வந்து என்னென்னா ட்ரெஷரி பில்லு, ஒரு கவர்மெண்ட் பாண்டு, இந்த மாதிரியான ஒரு முதலீட்டில் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து நமக்கு வந்து அந்த கூப்பன் ரேட் இன்ட்ரெஸ்ட்டை தவிர நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்ற இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கேபிட்டல் அப்ரிசியேஷன் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்டில் அதுலேயும் வந்து நம்ம வந்து highly rated triple A bonds அந்த மாதிரில தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது மேபி ஒரு ஒரு பர்சன்ட் அதிகமாக வரத்துக்கான வாய்ப்பு அதில் இருக்குது. லிட்டில் ரிஸ்க்கு தான், பட் then வந்து நமக்கு வந்து அதில் கிடைக்கும். நம்ம அதே மாதிரி வந்து நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்ட் வந்து அதிகம் தருவாங்க. சில பேங்க்ஸ் வந்து சில பேங்க்ஸு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ஸே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகம் தருவாங்க. ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கில் நமக்கு அதே இன்சூரன்ஸ் வந்து நமக்கு இருக்குது ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும். பட் நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்லலாம் வந்து நமக்கு அந்த இன்சூரன்ஸ் இது கிடையாது. கொஞ்சம் ரிஸ்க் அதிகம், பட் வந்து நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் வந்து பாண்ட்ஸ் வந்து பாண்ட்ஸ் வந்து நம்ம இண்டிவிஜுவலாக வந்து டெட் ஃபண்டாக வாங்காமல் இண்டிவிஜுவல் பாண்ட் வாங்கும்போது அது அந்த பர்டிகுலர் கம்பெனி வந்து ஏதாவது ஆச்சுன்னா அது வந்து கொஞ்சம் அதிக அதிக ரிஸ்க்கு தான். ஆனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரும். இதுதான் வந்து இந்த மாதிரி வரிசையில் வந்து நம்ம அவங்க எப்படிப்பட்ட ரிஸ்க்கு கோல்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து நம்ம வந்து வேணும் இந்த பைசா ஒரு கார் வாங்குறோன்னா சரி ஒருத்த அடுத்த வருஷம் கூட தள்ளி போட்டுக்கலாங்கிறது இருக்கலாம். பட் வந்து சில வந்து இப்போ வந்து ஒரு எஜுகேஷன் அந்த அந்த இயர் தான் வருதுங்கும்போது நம்ம வந்து அப்போ வந்து வெறுமனே வந்து ஜஸ்ட் டெட் ஃபண்ட் ஆர் எஃப்டியில் மட்டும் இருந்துக்கிட்டோன்னா நமக்கு சேஃபராகவும் பெட்டராகவும் இருக்கும் நமக்கு.
இப்போ சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி த்ரீ இயர்ஸ் கோல்ஸுக்கு நீங்கள் ஒரு ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டில் நடந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்தால் கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ எனக்கு என்னால் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈக்விட்டி எக்ஸ்போஷர் இந்த மூணு வருஷ கோலுக்காக எடுத்துக்கலாமா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட் ஃபண்ட்ஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆர்பிட்ராஜ் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபண்ட்.
ம்
அது அது பார்த்தீங்கன்னாக்க அது வந்து கேஷ் மார்க்கெட் ஈக்விட்டி தான் வந்து கேஷ் மார்க்கெட்டில் வாங்கிட்டு ஃப்யூச்சர் மார்க்கெட்டில் வந்து செல் பண்ணுவாங்க. அதில் வந்து அதில் உள்ள டிஃப்ரென்சஸ் தான் வந்து இதில் வந்து ஆதாயம் நமக்கு. அது வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் தான், பட் டெட் ரிட்டர்ன்ஸ் தான் வரும். அது வந்து பாதுகாப்பானதும் கூட டெட் ரிட்டர்ன்ஸ் தான் அதில் வரும். அது வந்து பார்த்திங்கனாக்கா ஹை டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கிறவங்க வந்து அதில் வந்து முதலீடு பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஒன் இயர் வரைக்கும் நம்ம வச்சுருந்தோம்னாக்க அது டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். வேற மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பேசினதெல்லாம் வந்து அவங்க ஸ்லாப் ரேட்டில் வந்து டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். இது வந்து டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஆனால் அது வந்து ஈக்விட்டி பேஸ்டு, அது கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது.
ஓகே
அதே சமயத்தில் வந்து ஒரு டெட் அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் தான் இருக்கும். ஒரு கொஞ்சம் சேஃபராகவும் கூட ப டேக்ஸ் வந்து ஆதாயம் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஆர்பிட்ராஜ் ஃபண்டுன்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டு அப்படிங்கிறது இருக்குது. இதுவும் வந்து ஈக்விட்டி சார்ந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆர்பிட்ராஜ் இருக்கும், டெட் இருக்கும், ஒரு ஈக்விட்டி வந்து ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் இருக்கும். ஸோ that வந்து கொஞ்சம் அந்த ஒரு எட்டு சதவீதம் வர்ற மாதிரியான ஒரு ஒரு பர்டிகுலர் இது இருக்கும். இது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், அது ஈக்விட்டி சார்ந்தது. பட் then நிறைய வந்து உங்களுக்கு இந்த ஆர்பிட்ராஜ் அண்ட் டெட் இருக்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறவங்க வந்து இது ஈக்விட்டி சார்ந்ததுங்கிறதுனால பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து ரிட்டர்ன்ஸும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபண்டில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்துலேயும் வந்து டேக்ஸ் ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம ஈக்விட்டி பேஸ்டு டேக்ஸ் ட்ரீட்மெண்ட் நமக்கு கிடைக்கும்.
ஓகே
ஸோ இது பண்ணலாம். ஆனால் பியூர் ஈக்விட்டி அதுங்கிறது வந்து நம்ம போகக்கூடாது. ஏன்னா த்ரீ இயர்ஸுங்கிறது இருக்கிறதுனால வந்து நம்ம இந்த ரெண்டு ஈக்விட்டி சார்ந்தது தான் வேணும், ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து டேக்ஸ் எஃபிஷியன்சி ஹை ப்ராக்கெட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரியான ரெண்டு ஃபண்டில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே ரெண்டு டைப் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து நீங்கள் ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது, குறிப்பாக இந்த மூணு வருஷ காலகட்டத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது எஸ்ஐபி மூலமாக மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு பெட்டர் ரிட்டர்ன்ஸ் தருமா, இல்லை ஒரே அடியாக லம்சம்ல போட்டுட்டு மூணு வருஷத்துக்கு வெயிட் பண்ணுறது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்குமா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோல் இருக்குது மூணு வருஷம் கழிச்சு அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே வந்து ஒரு அமௌண்ட் அந்த கோலுக்காக வந்து சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னாக்க தென் வந்து அந்த கோலுக்காக தான்னாக்க தென் ஃபைன், அதை வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோன்னா அதில் வந்து காம்பவுண்டிங் வந்து ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓகே.
ஓகே, காம்பவுண்டிங் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இன்க்ரிமெண்டலாக லிட்டில் பிட் சிப்பில் வந்து நம்ம பண்ணோன்னாக்க நம்ம அந்த கோலை வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அதே சமயத்தில் நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு லம்சம் வந்து இந்த கோலுக்காக நம்ம இல்லை ஒரு சேர்த்து வைக்கலேங்கும்போது நம்ம வந்து சிறிது சிறிதாக வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம ஆரம்பித்தா தான் அந்த டிசிப்ளின் வந்து நமக்கு இருக்கும். ஒரு சிறு சிறுக ஆரம்பித்தோன்னாக்கா அந்த மூணு வருஷத்தில் வந்து நம்ம வந்து அந்த கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அப்போ கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அதை வந்து நடுவில் வந்து பிரேக் பண்ணக்கூடாது, நிறுத்தக்கூடாது. ஏன்னா அந்த கோல் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து அதை அச்சீவ் பண்ணுங்கும்போது அதை வந்து sip மூலியமாக பண்ணுறது வந்து சேஃபராக இருக்கும். ஸோ அது மாதிரி ஹைப்ரிடாக பண்ணலாம். லைக் வந்து இதுவும் இரு ஓரளவுக்கு இருக்குங்கும்போது ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம ஏற்கனவே பேசின மாதிரியும் நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் கோல்ஸில் இருக்கிறவங்க லிக்விடிட்டியை எப்படி கன்சிடர் பண்ணணும் சார்? ஏன்னா ஒரு சில பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து லாக்இன் பீரியட்லாம் இருக்கும், ஃபிக்ஸட் டெபாசிட்லேயும் லாக்இன்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த கோல்க்காக தான் நான் சேர்த்து வைக்கிறேன்னு நினைக்கிறவங்க லாக்இன் இருக்கிறதுக்காகவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணலாமா?
ஆமாம், சரி, கண்டிப்பாக வந்து லிக்விடிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி சில கோல்ஸ் வந்து ஓகே இந்த வருஷம் வாங்கிக்கலாம், ஒரு ஒரு வருஷம் தள்ளி போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கார் வாங்குகிறோம், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து தள்ளி போடலாங்கிற போது வந்து உங்களுக்கு பரவாயில்ல த்ரீ இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஃப்டி அப்படின்னு எடுத்தோம்னா மேபி ஒரு பெனால்ட்டி இருக்கும், மேபி ஒரு ஒன் இயர் ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஒரு ஒன் பர்சன்ட் வந்து பெனால்ட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாண்டில் வந்து உங்களுக்கு லாக்இன் ஆகிடும், ரைட்? ஸோ வந்து நம்ம வந்து அந்த மாதிரி தள்ளி போகிற சுச்சுவேஷனில் வந்து நம்ம வந்து த்ரீ இயர் வந்து பாண்ட் இதெல்லாம் லாக்இன் பண்ணலாம். இல்லைங்கிற போது வந்து நம்ம வந்து லிக்விட் ஃபண்டில் ஆர் வந்து டெட் ஃபண்ட், நம்ம ஷார்ட் டியூரேஷன் ஃபண்டு சொன்னோம்ல, அதில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து லிக்விடிட்டி கிடைக்கும். திடீர்னு வந்து அந்த கோல் டூ இயர்ஸ்லேயே ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம வந்து நம்மளால் எடுக்கவும் முடியும். எஃப்டினா கூட அந்த லாக்இன் இருந்தாலும் ஒரு ஒன் பர்சன்ட் பெனால்ட்டி இருந்தாலும் வந்து நம்ம லிக்விடிட்டி இருக்கும். ஸோ வந்து லிக்விடிட்டி வந்து இந்த மூணு இயர் தான் பீரியடுங்கிறதுனால லிக்விடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி ஆர்டி எஃப்டி ப்ளஸ் வந்து டெட் ஃபண்டில் வந்து நம்ம முதலீடு பண்ணோன்னாக்க நமக்கு வந்து லிக்விடிட்டி வந்து கிடைக்கும் நமக்கு.
அ அடுத்தது இன்ஃப்ளேஷன். ஏன்னா என்ன கோல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணாலும் நம்ம இன்ஃப்ளேஷனையும் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் சொல்கிறாங்க. அப்போ நான் ஒரு மூணு இயர் மாதிரியே ஒரு ஷார்ட் டேர்ம் கோலில் இருக்கிறேன்னா நான் அதுக்கும் இன்ஃப்ளேஷனுக்கு எவ்வளோ ஆகும் மூணு வருஷம் கழிச்சு இந்த பணம் அப்படின்னு கால்குலேட் பண்ணிட்டு தான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா லாங் டேர்முக்கு நம்ம இன்ஃப்ளேஷன் பத்து வருஷம் கழிச்சு விலை உயர்ந்துருங்கிற மாதிரி தான்.
ம்.
இதுவும் வந்து நமக்கு வருஷ வருஷம் வந்து விலைவாசி ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து காரோடைய விலை பத்து லட்சம்னாக்க சிக்ஸ் பர்சன்ட் இன்ஃப்ளேஷனில் மூணு வருஷம் கழிச்சு ஒரு பதினொன்றரை லட்சம் ஆயிருக்கலாம். ஸோ ஆயிருக்கும். அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷனில் நம்ம வந்து பத்து லட்சத்தை கணக்கு பண்ணி நம்ம வந்து முதலீடு பண்ண முடியாது. ஸோ பதினொன்றரை லட்சத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ வந்து எவ்வளோ மாதம் மாதம் சேமிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பேக் கால்குலேட் பண்ணிவிட்டு தான் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அதனால தான் வந்து ஒரு அளவுக்கு இன்ஃப்ளேஷன் பீட்டிங் ரிட்டர்ன்ஸாக வந்து நம்ம இருக்கணும். ஸோ அதனால தான் வந்து ஒரு இன்ஃப்ளேஷன் ஆறு பர்சன்ட்னாலும் ஒரு எஃப்டியில் ஒரு ஏழு பர்சன்ட்டில் நமக்கு லாக்இன் பண்ண முடிஞ்சதுன்னா நம்ம அந்த இன்ஃப்ளேஷனையும் பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் அந்த நம்ம டெட் ஃபண்ட்லேயும் வந்து ஒரு கேபிட்டல் அப்ரிசியேஷன் கிடச்சிதுன்னா ஒரு ஒரு இன்ஃப்ளேஷன் பீட்டிங் ரிட்டர்ன்ஸ் இருந்ததுனாக்க நம்ம அதையும் வந்து அந்த இன்ஃப்ளேட்டட் அமௌண்ட்டையும் நம்ம வந்து பேக் கால்குலேட் பண்ணி அதை சிப்பை வந்து அந்த அமௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணோன்னாக்க நமக்கு வந்து இன்ஃப்ளேஷன் இருந்தாலும் நம்ம வந்து அதை அட்ரஸ் பண்ணலாம், ஈஸியாக அட்ரஸ் பண்ண முடியும்.
ஷார்ட் டேர்ம் கோல்ஸை பற்றி நம்ம பேசும்போது நீங்கள் டெட் ஃபண்ட்ஸ் சொன்னீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு சில கேட்டகரிஸ் மட்டும் சூஸ் பண்ணலான்னு சொன்னீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நிறைய ஃபேமிலியில் ட்ரெடிஷ்னலாகவே ஷார்ட் டேர்ம் அப்படின்னாலே கோல்டு வாங்கி வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் வாங்கி வச்சா மூணு வருஷம் கழிச்சு எப்படி அது விலை ஏறி இருக்கும், அதுக்கப்புறம் அதை நான் பிளெட்ஜ் பண்ணிட்டோ இல்லை அதை சேல் பண்ணிட்டோ அந்த கோலை நான் வந்து அச்சீவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்காக இப்படி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க ஓகே, ஏற்கனவே அவங்க தங்கம் வச்சுருக்காங்க அப்படின்னாக்க அது அந்த கோல் சமயத்தில் வந்து அதுக்காக தான் வச்சுருக்காங்கன்னா அது லிக்விடிட்டி இருக்குது, நம்ம விற்று வாங்கிக்கலாம். இல்லை வந்து நம்ம முதலீடு பண்ணி தான் அந்த கோல் அச்சீவ் பண்ணும்போது தங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான அசெட் தான். அது வந்து ஒரு க்ரோத் அசெட் கிடையாது.
ம்
ஏன்னா வந்து இவங்க ஒரு மூணு வருஷம் சுச்சுவேஷனில் இருக்காங்க, திடீர்னு ஜியோபொலிட்டிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு இன்ஃப்ளேஷன் வந்து இறக்கம் இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது ஒரு பாதுகாப்பான அசெட்டுங்கிறதுனால ஒரு டைவர்சிஃபிகேஷன் பேலன்ஸ்டாக இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம இந்த த்ரீ இயர் கோலுங்கிறதுனால ஒரு அஞ்சு பர்சன்ட் வேணால் வந்து ஒரு பாதுகாப்புக்காக வந்து நம்ம வந்து இந்த அசெட் கிளாஸஸை வந்து நம்ம வச்சுக்கலாம். அதுவும் வந்து நம்ம வந்து கோல்டு ஃபண்டு அந்த மாதிரி கோல்டு பீஸ் அந்த மாதிரி இதில் வந்து நம்ம ஒரு அந்த பர்டிகுலர் போர்ஷன் அஞ்சு சதவீதம் மட்டும் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து அந்த கோல்டுக்காகன்னு வந்து நம்ம என்டையராக வந்து நம்ம வந்து வச்சுக்க முடியாது. ஏன்னா வந்து தங்கமும் வந்து ரொம்ப வாலட்டைல் அசெட் அது ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஒரு பாதுகாப்பாக கருதி தான் வந்து நம்ம தங்கத்தில் முதலீடு பண்ணணும்.
ம். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் எக்ஸ்போஷர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது டெட் ஃபண்ட் சொல்கிறீங்க, ஆர்பிட்ராஜ் ஃபண்ட் சொல்கிறீங்க. ஆனால் ஒரு கோல்டு இடிஎஃப்ஓ இல்லை கோல்டு பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இந்த பர்பஸை சர்வ் பண்ணாதா?
இல்லை, அதுதான் சொன்ன மாதிரி இப்போ கோல்டு இடிஎஃப் இதெல்லாம் வந்து சேம் தான். நம்ம தங்கத்தோடைய விலையை வந்து ஈக்குவலியே இது பண்ணி தான் வந்து அந்த என்ஏவியெல்லாம் வந்து டிட்டர்மின் ஆகுது. அப்படிங்கும்போது மூணு வருஷங்கிற சுச்சுவேஷனில் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சீராக வந்து ஏறவே இல்லை. மேபி வந்து ருப்பி டிப்ரிசியேஷன் வேணால் ஆயிருந்திருக்கலாமே தவிர கோல்டோடைய விலை வந்து யூஎஸ்டியில் பார்த்தீங்கன்னாக்க வந்து ஒரு மாற்றமே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் வந்து ஒரு ஒரு ஏற்ற இறக்கமே, அதாவது ஒரு ஒரு ரிட்டர்ன்ஸே இல்லாமல் அப்படி இருக்குங்கிற சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு அசெட்டில் வந்து நம்ம ஃபுல்லாக இந்த கோலுக்கு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னாக்க நமக்கு வந்து ஒரு ஒரு ப்ராப்ளமாக வந்து அமைஞ்சிடும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு வாலட்டைல் அசெட். நம்ம வந்து அதனால் வந்து ஒரு சேஃப் அசெட்டாக நம்ம சொல்கிற மாதிரி வந்து நம்ம எஃப்டி ஆர் வந்து இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் டெட் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது தான் வந்து பெட்டராக இருக்கும்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு மூணு வருஷம் கழிச்சு வரப்போகிற கோலுக்காக இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஆனால் தொடர்ந்து மூணு வருஷமும் கன்சிஸ்டண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணி, இல்லை ஒரு எஸ்ஐபியோ ஆர்டியோ போட்டு இன்வெஸ்ட் பண்ணி மூணு வருஷம் கழிச்சு அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுற அளவுக்கு எல்லாருக்கும் அது ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகுமா?
கண்டிப்பாக வந்து இப்போ நம்ம வந்து இப்போ நிறைய பேர் வந்து நகைச்சீட்டுன்னு வச்சுக்கிறாங்க. அதை ரெகுலராக வந்து போடுறாங்க. நகை வாங்கணுங்கிற சுச்சுவேஷனில் வாங்குற மாதிரி வந்து நம்ம இதுவும் வந்து கண்டிப்பாக வந்து இன்கம் மைனஸ் சேவிங்ஸ் வந்து தான் எக்ஸ்பென்சஸ்ங்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ஆட்டோமேட் பண்ணிடணும். நம்ம வந்து சேலரி வரும்போதே வந்து இந்த கோலுக்கான அமௌண்ட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கு மூவ் பண்ணிவிட்டு அதை சிஸ்டமேட்டிக்காக ஆர்டி மாதிரியோ இல்லை வந்து sip மாதிரியோ வந்து டெட் ஃபண்டில் வந்து நம்ம வந்து ரெகுலராக மூவ் பண்ணிட்டோம்னா பாக்கி உள்ளது மட்டும்தான் வந்து நம்ம வந்து இந்த மொபைல் ஃபோன் வாங்குறது, இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் போகிறது, இந்த மாதிரியான செலவுகளை வந்து நம்ம வந்து அதை கம்மி ப கம்மியாகிடும் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இந்த மாதிரி நம்ம அட்ரஸ் பண்ணோன்னா நம்ம கோலை வந்து அந்த அதுக்கான சேவிங்ஸை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆரம்பத்துலேயே நம்ம எடுத்து வச்சோம்னாக்க நமக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இருக்காது.
நீங்கள் ஒவ்வொரு ஃபண்ட்ஸையும் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே அதோட எவ்வளோ டேக்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. இன்வெஸ்ட் பண்ணும்போதே எனக்கு இவ்வளோ டேக்ஸ் இதில் போக போகுது அப்படின்னு சேர்த்து அதையும் நான் கன்சிடர் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணணுமா, இல்லை டேக்ஸை குறைக்கிற மாதிரியான இந்த ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது இருக்குமா?
ஸோ இதான் நான் வந்து முன்னாடியே நம்ம இதை வந்து பேசினோம். ஸோ இது வந்து டேக்ஸையும் சேர்த்து லைக் போஸ்ட் டேக்ஸ் ரிட்டர்னை தான் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். நம்ம கோலுக்கு வந்து நம்ம கால்குலேட் பண்ணும்போது இன்ஃப்ளேஷன் போட்டுட்டு நம்ம வந்து பேக் டேட் பண்ணி ஒர்க் பண்ணும்போது போஸ்ட் டேட்டட் ரிட்டர்ன்ஸ் தான் எடுத்துக்கணும். நம்ம வந்து ஏழு பர்சன்ட்டோ what ever நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம என்னவோ அது வந்து போஸ்ட் டேக்ஸ் ரிட்டர்னை தான் நம்ம எடுத்து வந்து நம்ம வந்து அணுகணும். ஏன்னா வந்து பார்த்திங்கனாக்கா எஃப்டிலலாம் வந்து அந்தந்த இயரே வந்து நமக்கு வந்து டிடிஎஸ் வந்து பிடிச்சிருவாங்க, அதுக்கான அமௌண்ட் வந்து நமக்கு போயிடும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து டேக்ஸையும் வந்து கருதி தான் வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரியான முதலீடு தான் வந்து நம்ம பண்ணணும். ஒன்லி திங் is அந்த ஹை டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து இந்த equity savings fund or arbitrage ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னாக்க ஒரு வருஷத்துக்கு கழிச்சு லாங் டேர்ம் கெயின்ஸ் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு சேஃபாக மூணு வருஷம் கோலுக்குள்ளார இருந்ததுன்னா இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா டேக்ஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே இது கம்மியான ப்ராக்கெட் இருந்ததுன்னா அவங்க எதில் வேணாலும் முதலீடு பண்ணலாம். ஹை ப்ராக்கெட்டில் இருக்கவங்க இந்த மாதிரியான ரெண்டு முதலீட்டில் வந்து லிட்டில் ரிஸ்க் இருக்கும். பட் then டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இருந்ததுனாக்கா இது பண்ணுனாக்கா உங்கள் கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும்.
ஃபைனலாக இந்த மூணு வருஷம் கோலுக்கு அதிகமாக ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுத்துக்காதீங்க, ரொம்ப சேஃபான ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எவ்வளோ டியூரேஷன் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னா நான் இந்த ஈக்விட்டிக்குள்ளே என்டர் ஆகலாம் சார்?
குறைஞ்சது அஞ்சு வருஷமாவது வேணும். ஒரு அஞ்சு to ஏழு வருஷமாக இருந்தால் தான் வந்து நம்ம வந்து அந்த கோலுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு பியூர் ஈக்விட்டி வந்து நம்ம வந்து எடுத்தோம்னாக்கா, because volatility, market volatility ஏற்றம் ஏற்ற இறக்கம் இருந்துகிட்டே இருக்கும்.
Okay,
அதனால் குறைஞ்சது ஒரு அஞ்சு டு ஏழு வருஷம் கொடுத்தா தான் வந்து நம்ம அந்த கோலுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஓரளவுக்கு ஈக்விட்டி நைன்ட்டி பர்சன்டாவது ஈக்விட்டி அலோகேட் பண்ணலாங்கிற சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி கோல்ஸ்க்கு தான் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும்.
thank you sir, thank you so much.
நன்றி.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.